வீட்டு முன் கட்டப்பட்ட மாடுகளை கட்டக்கூடாது. திமுக கவுன்சிலர் மற்றும் அவரது மகன் மிரட்டி தாக்கியதாக கூறி சாலை மறியல் செய்த குடும்பத்தினர் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். தந்தை தாய் இழந்து மாடுகளுடன் வசிக்கும் இளைஞர் தாக்கிய கவுன்சிலர் மற்றும் அவரது மகன் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். கோவை மாவட்டம் இடிகரை கிராமம் மணியகாரம்பாளையம் அண்ணா நகர் பகுதியில் தாய் தந்தையை இழந்து திருமணமாகாமல் தனது மாடுகளை குடும்பமாக நினைத்து வாழ்ந்து வரும் இளைஞர் ஒருவர் அப்பகுதியின் ஆறாவது திமுக வார்டு கவுன்சிலர் மாரிமுத்து மாரிமுத்து மற்றும் அவரது மகனால் தாக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் நேற்று இரவு அவரது குடும்பத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கவுன்சிலர் மாரிமுத்து மற்றும் அவரது மகன் உதயசங்கர் ஆகியோர் மது போதையில் இளைஞர் ராமகிருஷ்ணன் வீட்டின் முன்பு வந்து வீட்டின் முன்பு மாடுகள் கட்டக்கூடாது என்று கூறி தகாத வார்த்தைகளால் திட்டியும் கவுன்சிலர் மகன் உதயசங்கர் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அதோடு இருவரும் சேர்ந்து ராமகிருஷ்ணனை அடித்து உதைத்துள்ளனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த இளைஞர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக அப்பகுதி மக்கள் நேற்றிரவு சாலை மறியலில் ஈடுபட்டனர். காவல் துறையினரின் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த நாம் மூன்று வருடங்களுக்கு மேலாக அராஜகம் வந்து ஊருக்குள்ள சாமி
காலையில நான் கொன்றுவேன்.
எஸ்ஐ சார் இருந்து நான் சொல்லிடுறேங்க, வாங்க.
எவிடன்ஸ்.